சேர்ந்த முதல் நாளே வகுப்புக்கு போகாமல் கவிஞர் கண்ணதாசனைத்தான் பார்க்க போனேன். போனதும் நான் சொன்னேன், நான் ஊரில் இருந்து ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன், அது கடிதம் பத்திரிகையிலே வரும் என்று கவலையோடு இருந்தேன், வரவில்லை என்றேன். அவருடனே என்னை பார்த்து அந்த கவிதையை சொல் என்று சொன்னார். எத்தனை காலங்கள் வாழ்ந்திருப்பேன், கவி எத்தனை பாடி முடித்து வைப்பேன், கன்னக்கதுப்பினில் மின்னித்திரிகின்ற கள்ளச்சிறுநகையே என்ற அந்த பாடல். அப்போது சொன்னார், எழுதியவனுக்கு கவிதை நினைவில் இருந்தால் கண்டிப்பாக அது கவிதைதான் என்று சொல்லி வரும் போ என்று சொன்னார். வரும் போ என்று சொன்னால் எப்போது வரும் என்று நான் வந்துவிட்டேன். மாலையிலே கடிதத்தை வாங்கி பார்க்கிற போது அதுதான் என்னுடைய முதல் அந்த மலர்ச்சி. அவர் எடுத்து முதல் பக்கத்தில் போட்டிருந்தார். அன்றுதான் எனக்கு எழுத வரும் என்பது எனக்கே விளங்கிற்று. அவர் அன்றைக்கு அந்த மாதிரி என்னை செய்திருக்காவிட்டால் இன்றைக்கு என்னுடைய எழுத்து இவ்வளவு பரவி இருக்காது. கனடாவிலே, டொராண்டோவிலே இருக்கிற இடத்திலெல்லாம் புத்தகம் வெளியிட்டு எனக்கு பெருமை சேருகிறது என்றால் அது ஒன்றுமில்லை. நான் சாதாரண செப்பு கம்பி. எனக்குள்ளே மின்சாரத்தைப் போல இறைவன் இருக்கிற வரைக்கும் தான் அதிலே சூடும் வரும், சுடரும் வரும். ஆனால் அந்த இறைவன் கவியரசர் கண்ணதாசனை போன்ற அற்புதமான மேதைகளை வைத்துத்தான் என்னை வளர்த்தான். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், என் வயதில் என்னை அவர் வாழ்த்தியது போல தமிழ்நாட்டு வரலாற்றில் எவனையும் வாழ்த்தியதில்லை. என்ன வரிகளை எழுதியிருக்கிறார் தெரியுமா? 73இல் தாகங்கள் என்கிற என்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார், கவிதைக்கு எனது கவிதைகளுக்கே கிடைக்காத கருப்பொருள்கள் வலம்புரிஜானின் வசனத்திற்கே கிடைத்து விடுகிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போது எனக்கு வயது 23. 23 வயது இளைஞனுக்கு அவர் சூட்டிய மகுடத்தை பாருங்கள். இதுதான் கண்ணதாசன். வானத்தை விட பரந்த அந்த உள்ளம், கடலை விட ஆழம் கொண்ட அந்த உள்ளம் தமிழகத்திலே ஆருக்கு வரும்.